Roast Brothers நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நேற்றைக்கு சூப்பர் thanks மூலமாக உதவிய நல்ல உள்ளங்கள் யாராருன்னு பார்த்தீங்கன்னா சுபாஷினி மற்றும் பிரகாஷ் இருவருக்கும் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நேத்து நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு மாரி நடத்துனாங்க இந்த பிஜேபி சார்ந்தவங்க. ஸோ அதெல்லாம் நம்மளை பத்திலாம் பேசல. எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கியூட்டான ஒரு ரியாக்ஷன் என் லைஃப்ல ஒரு பார்த்தது இல்லைங்க. அந்த கியூட்டான ரியாக்ஷன் நான் பார்த்துனே இருக்கேன். அது என்ன ரியாக்ஷன்றத நீங்க பாருங்களேன். நான் கேட்குறேன், என்னது இப்படின்னா என்ன? அதாவது இவர் சந்தோஷத்தை வந்து முடியலையா, அடக்க முடியலையா? அண்ணாமலைன்ற ஒரு பேரை சொன்ன உடனே அப்படியே ஆர்ப்பரிக்குது கூட்டம். அப்போ ஒரு ரியாக்ஷன் கொடு, என்ன இதை நான் பார்த்துட்டே இருக்கேன். நீங்க பாருங்களேன், நீங்களும் வந்து பார்த்துட்டே இருப்பீங்க பாருங்களேன். அந்த ரியாக்ஷன் நீங்க பார்த்துட்டே இருப்பீங்க நீங்க. சோ இப்படியா தான் எனக்கு போச்சு. மற்றபடிலாம் அதை பத்தி பேசுற அளவுக்குலாம் அங்க ஒன்றும் நடக்கல, எல்லாமே வேஸ்ட் தான். இவனுங்க ஏன் அது போட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து ஒரு டேஷும் புடுங்க முடியாது, தாமரை வந்து ஹேர்ல கூட மலராதுன்றதை வந்து தெரிவித்துக் கொண்டு கண்டென்ட்டுக்குள்ள போலாம் வாங்க. கிளம்பாக்கம் பேருந்து முனையம் திறந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வருஷம் வருஷம் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து கிளப்பிட்டே இருக்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம் தான் இதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா திட்டம்னா ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல வந்து இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து கட்டப்பட்டிருக்கு, அந்த பேருந்து நிலையம் வந்து கட்டப்பட்டிருக்கு. இது வந்து எல்லாருமே வந்து பாராட்டுறாங்க, மக்களுக்காக கொண்டு வந்ததுதான் இது. ஆனா எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. எந்த திட்டத்தையாவது ஒண்ணு வந்து கொண்டு வந்தேன்னா, அது மக்கள் நலன் கருதி கொண்டு வந்தா அதை வந்து கெடுக்கும் வகையில கெடுக்கும் வகையில வந்து தேவையில்லாம பேசி அதை வந்து கெட்ட பேரை உண்டாக்குறதுனால என்ன பயன்றது நான் கேட்கிறேன். இது வந்து தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டுல தான் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. அதாவது எது எதெல்லாம் அரசியல் பண்ணணுன்றது தெரியாம இதுல போயிட்டு அரசியல் பண்றானுங்களே, கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? நான் கேட்கிறேன், கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? இந்த பேருந்து நிலையத்தை வந்து பாக்குறவங்க எல்லாமே பூரிச்சு போறாங்க, என்னடா அது இப்படி இருக்கு, ஏர்போர்ட் மாதிரி இருக்கு, இந்த மாதிரி தான் போறாங்க. ஏன் நாங்க வந்து சமீப காலமா பாத்தீங்கன்னா போய் போய் பார்த்தோம். போய் பார்த்த உடனே பார்த்தோம்னா அங்க இருக்கிற ஒரு இன்டர்நேஷனல், அதாவது ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து புகழ்ந்துறாங்க. அந்த வீடியோவை நீங்க பாருங்க.
Uh, what do you think about this bus stop? How it is?
Like uh, the appearance is amazing. It's it's yeah, it's crazy.
And uh, what about the cleanliness? Is everything clean here?
Like if you come from the outside, That's the first impression in India. And then you come here, you don't think that you're in India anymore.
Yeah, it looks like a foreign country. Or what about?
Yeah.
Uh,
No, no, like like in foreign countries, it's more dirty. Like in comparison to Germany, for example, you don't see that clean.
okay. Uh, but this one is made.
Maybe, maybe, maybe at the airport. In the airport, then there's this cleanness, but not at the bus station.
Okay, so you are from Germany.
Yes.
So அவர் என்ன சொல்ல வராருன்னு பாருங்க. ஜெர்மனில கூட ஏர்போர்ட்ஸ் மேபி கிளீனா இருக்கும், பட் பஸ் ஸ்டாப்ஸ் வந்து இந்த அளவுக்கு கிளீனா இருக்குமா அப்படின்னா கிடையாது. பட் இந்தியாவோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனே நீங்க இந்த பஸ் ஸ்டாப்புக்கு வந்தாலே உங்களுக்கு தெரியும், தூய்மை சுத்தம். அதற்கு மறுபேர் வந்து சென்னை, அதுல கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாப்.
இப்படி இருக்கிற சூழ்நிலையில பாத்தீங்கன்னா கடந்த வியாழக்கிழமை இரவு பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் ஆச்சு, எல்லாம் வைரல் ஆச்சு. ஆக்சுவலா வந்து அங்க வந்து பொதுமக்கள் பேசுறாங்க அப்படின்றதெல்லாம் என்னடா அது இப்படி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். ஆனா ஒரு திருநங்கை அவங்க வந்து என்ன பேசுறாங்கன்னா நீங்க கொஞ்சம் பாருங்க.
அவங்க அப்பா தான் முத முறை பேனாவை எடுத்து எழுதினாரு. அவங்க அம்மா பேரை கொண்டு போய் வச்சுனுக்கிறான் மெரினால அவங்க ஆத்தால புதைக்கிறதுக்கு அம்மா பெரிய பேனா. அதுக்கு வாங்கிட்ட பணம் இருக்குது. கேளம்பாக்கத்துல பஸ் கொண்டு வர உன்கிட்ட பணம் இல்லையாடா பேவர்சி.
இப்படி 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 தட்டி ஒன்னும் புடுங்க முடியாது, உங்க அப்பன் பேரை வந்து நீ பேரை எழுதுற, பேனா எடுத்து மெரினால வைக்கிறியடா பேவரசி. அதாவது இப்படி தட்டிக்கினே பேவரசின்னு சொல்லி சொல்றாங்க. மத்தவங்க வந்து யாராவது பேசுனா கூட வந்து நான் ஏத்துப்பேங்க. ஆனா இவங்க இப்படி பேசுனா, அது கலைஞர் கலைஞர் கருணாநிதி அவர்களை பத்தி இவர் பேசுறாங்களே, கொஞ்சமாச்சும் சிந்திக்க வேணாம். அது எப்படி நீங்க இப்படி பேசுவீங்க? உங்களுக்கு உங்களுடைய நிலையை மாற்றவர் யாரு? உங்களை என்னென்னலாம் சொல்லி கேலி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வார்த்தை கூட என்னால சொல்ல முடியல. அந்த பேரு அந்த நம்பர்ல எல்லாம் உங்களை பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க, அப்புறம் வேற ஏதோ பேர்லாம் வச்சு கூப்பிடுவாங்க. இப்படி எல்லாம் கூப்பிடக்கூடாது, அவங்களும் எல்லாரும் சமம் தான் சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாரும் மதிக்கிற மாதிரி திருநங்கைன்ற பேர் வச்சது யாரு? கலைஞர் தானே. எல்லா துறையிலும் இப்ப நீங்க இருக்கிறீங்க. இப்போ அரசு வேலை வாய்ப்புல கூட உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எப்படி நீங்க வேலைக்கு போறீங்க? இப்ப எங்க எல்லா இடத்துலயும் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு ஒரு சலுகைகள் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்கம்மா. நீங்க எப்படிமா அந்த மனுஷனை வந்து இப்படி பேசுறீங்கன்றது எனக்கு ஒண்ணுமே எனக்கு புரியல. அது இது எப்படி இது அவங்க அது பேவரசின்ற வார்த்தை, அது அது மோசமான வார்த்தைன்னு கேள்விப்பட்டேன் நான். அது இந்த மாதிரி கிண்டல் பண்ணி அவரை வந்து கொச்சப்படுத்துறீங்களே, உங்களுடைய நிலையை மாற்றியவர் யார்? உங்களை என்ன சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க, இப்ப என்ன சொல்றாங்க, அதை கொஞ்சம் சிந்திக்கணும். தயவு செய்து உங்க பின்புலத்திலிருந்து யாரோ வந்து தூண்டி விடுறாங்கன்றது மட்டும் தெரியும். ஆனா இந்த மாதிரி தான் பேசிக்காதீங்க, இந்த மாதிரி வார்த்தைகளை உபயோகிக்காதீங்க. உபயோகத்துக்கு முன்னாடி நம்ம யாரை பத்தி பேசுறோன்றத ஒரு நிமிஷம் சிந்திக்கணும். நான் வந்து விசாரிச்சேங்க. ஆக்சுவலா வந்து நான் என்னடா அது பஸ் வரல பஸ் வரலன்னு சொல்லிட்டு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சேன். ஆக்சுவலா என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அங்க சரியாக பன்னெண்டரை மணில இருந்து, அதாவது நள்ளிரவு பன்னெண்டரை மணில இருந்து நான்கு மணி வரைக்கும் பாத்தீங்கன்னா பஸ் வரல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதாவது ஒரு பஸ் ரெண்டு பஸ், ஒரு ஹவருக்கு ஒரு பஸ் இல்ல ரெண்டு ஹவருக்கு ரெண்டு பஸ் இந்த மாதிரி தான் வந்துச்சு. அங்க இருக்கிற வந்து ஜனங்கள்லாம் கூட்டாங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். என்ன இது, பன்னெண்டரைல இருந்து நான்கு மணி வரைக்கும் அங்க ஒரு ஒரு பஸ் விடுறாங்கன்னா என்ன காரணம்? மக்களின் நலன் கருதி தானே. அந்த டைம்ல வந்து பஸ் எடுத்தா ஏதாச்சும் விபத்துகள் ஏற்படுன்ற நோக்கோடு தான் நடந்திருக்கு அந்த இடத்துல. இதுதான் உண்மை நடந்துச்சு. ஆனா ஒரு சிலர் என்ன பண்ணாங்க தெரியுமாங்க, அங்க இருக்கிற லோக்கல்ல இருக்கிற ஒரு ஆளுங்க எல்லாம் வர வச்சு இங்க வந்து ஒரு பிரச்சனை பண்ற விதத்துல வந்து கிளப்பி விட்டு, அவங்களாம் ஊருக்கு போற ஆள் இல்ல, சும்மா வந்து கிளம்பி வந்து அரசுக்கு கெட்ட பேரை உண்டாக்கணுன்ற ஒரே காரணத்துல அங்க கூட்டம் கூடி இந்த மாதிரி பிரச்சனையை உண்டு பண்றானுங்க, அரசியல் பண்றானுங்க, பஸ் வரல பஸ் வரலன்னு சொல்லிட்டு. நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் உங்ககிட்ட நான் ஒண்ணு கேட்டுக்கிறேன், அதாவது நீங்க பொதுநிலையா கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இப்போ ஒரு அரசு வந்து இவ்வளவு இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பேருந்து நிலையத்தை கட்டி அங்க பஸ் மக்களை வர வச்சு பஸ் விடக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்துலதான் இருக்கிறாங்களா? இந்த மாதிரி யாராவது பண்ணுவாங்களா? நீங்க கொஞ்சம் சிந்திங்க, இந்த மாதிரி யாராச்சும் கொஞ்சம் பண்ணுவாங்களா? அதான் வாய்ப்பே இல்லை. ஆனா இந்த மாதிரி கேவலமான ஆட்களை இறக்கி விட்டு அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக இந்த மாதிரி கேவலமான ஒரு அரசியல் பண்ணிக்கிறாங்க அந்த இடத்துல.
ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி நாற்பது பயணிகள் சொந்த ஊர்களுக்கு பயணம் செய்திருப்பதாக போக்குவரத்து துறை சார்பாக தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கடந்த நான்காம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை எட்டாம் தேதி வரை ஒட்டுமொத்தமாகவே சென்னையிலிருந்து ஆறு லட்சத்தி ஆறாயிரத்தி நானூத்தி முப்பது பயணிகள் சொந்த ஊர்களுக்கு சென்றிருப்பதாக போக்குவரத்து துறை தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தொலைதூரத்துக்கு செல்லக்கூடிய எஸ்இடிசி அரசு விரைவு பேருந்துகள் மூலமாக முன்பதிவு செய்தும் பயணிகள் பயணம் செய்திருப்பதாக போக்குவரத்து துறை அறிக்கை மூலமாக இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார்கள்.
இது நீ இப்ப மட்டும் இல்லைங்க, வருஷம் வருஷம் நீங்க சிந்திக்கணும். இத்தனை நாள் நான் பஸ் நான் ஓடாம இருக்கு, தீபாவளி பொங்கல் எதனாச்சும் ஒரு பிரச்சனை வந்துச்சுங்களாங்க? நான் கேட்கிறேன், தீபாவளி பொங்கல் தொடர்ந்து பொங்கலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் லீவு, அதுல எப்பயாச்சும் ஒரு பிரச்சனை வந்துச்சா? கிடையவே கிடையாதுங்க. ஏன் இந்த நான்கு நாட்கள்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேர் பயணிச்சுக்கிறாங்க. நேத்து மட்டும் பாத்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் பேர் பயணிச்சு வந்திருக்கிறாங்க வீட்டுக்கு. அப்ப இதெல்லாம் பஸ் இல்லையா, எப்படி வந்தாங்க? ஏன் இந்த மாதிரி சீப்பான அரசியல் பண்றீங்கன்னு கேக்குறேன். நான் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்க விரும்புறேன். இந்த துறையினுடைய அமைச்சர் திரு சிவசங்கர் அவர்கள் பாத்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு முறை வந்து அங்க இன்ஸ்பெக்ஷன் பண்றாரு. சில டைம்லாம் பாத்தீங்கன்னா பண்டிகை நாட்கள்லாம் பாத்தீங்கன்னா முதலாளா போய் அங்க நின்று என்ன நடக்குது ஏன் நடக்குதுன்னு சொல்லிட்டு பேசி பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையெல்லாம் கிளியர் பண்ணி எல்லாமே தொடர்ந்து பா பார்வையிட்டு இருக்காருங்க. நீங்க இதெல்லாம் பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விடுறாரு, இதெல்லாம் வந்து மக்களுக்கான ஆட்சி இல்ல, மக்களை வந்து அலக்கழிக்கிறீங்க, என்னன்னா பேச்சு பேசிட்டு இருக்காரு. ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, இந்த பேருந்து நிலையத்தை இந்த இடத்தை ரெடி பண்ணது யார்? நீங்க தானே, உங்க ஆட்சி தானே பண்ணீங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஸ்டார்ட் பண்ணீங்களே, ஞாபகம் இருக்கா?
என்ன பண்ணீங்க? கிழிச்சிங்க? ஒண்ணுமே கிழிக்கலங்க. அதாவது வெறும் கட்டி விட்டு அங்க வந்து மழைநீர் வடிகால் கூட வந்து சரியா பண்ணாம சாதாரண மழை வந்தா கூட தண்ணி ஃபுல்லா தண்ணி இருந்துச்சு. ஆனா இந்த அரசு பாத்தீங்கன்னா அதை முறையா வந்து செயல்படுத்தி பக்காவா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொண்டு வந்து சம இன்டர்நேஷனல் லெவலுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனா நீங்க பேசிட்டு இருக்கீங்க ஒண்ணும் கட்டாம அங்க இருக்கிற காசெல்லாம் கொள்ளை அடிச்சு இது பண்ணி விட்டீங்க. இவங்க வந்து ஓரளவுக்கு பக்காவான ஒரு ஒரு பயங்கரமா இன்டர்நேஷனல் லெவல்ல வந்து ஒரு ஒரு பேருந்து நிலையத்தை வந்து கொண்டு வந்தா நீங்க வந்து அசால்ட்டா வந்து சொல்லிட்டு போயிடுவீங்க. நீங்க என்ன பண்ணீங்க? ஒண்ணும் பண்ணலையே. நீங்க தான் இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணீங்க, இந்த இடத்துல வரணும்னு சொல்லிட்டு. இது அப்படியே எப்படி திமுக அரசு மேல வந்து தசை மாட்டுறீங்க? இதெல்லாம் வந்து சீப் பாலிடிக்ஸ், சீப் பாலிடிக்ஸ். இதை விட ஒரு கேவலமான ஒரு விஷயம், இந்த சிடிஆர் நிர்மல் குமார்லாம் ஒரு ஆளுன்னு அவர் அறிக்கை விடுறாரு. இந்த கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பாத்தீங்கன்னா வந்து ஒரு கிளர்ச்சி ஆக மக்கள் கிளர்ச்சி உண்டு பண்றாங்களாம். ஏய், நீங்களா யாரியா? உனக்கு அரசியல் என்னன்னு தெரியுமா உனக்கு? வருஷத்துக்கு ஒரு கட்சி மாறுறவன் நீ. ஏன் நீ இருக்கும்போது தானே வந்து இந்த பஸ் ஸ்டாண்டு இது பண்ணாங்க, இடத்த சூஸ் பண்ணி பண்ணாங்க. என்ன கிழிச்சிங்க? அப்படியே விட்டு போயிட்டீங்களே ஒண்ணுமே பண்ணாம. எதுக்கு இந்த அளவுக்கு வந்து இந்த அந்த இடத்தையும் பாத்தீங்கன்னா பக்காவா இந்த அளவுக்கு கொண்டு வந்தது யாரு? நீ எல்லாம் பேசலாமா? எதுக்கத்தாலும் அரசியல் பண்ணுங்க, அரசியல் பண்றது தப்பு இல்லை. ஆனா இந்த மாதிரி விஷயத்துல தயவு செய்து பண்ணாதீங்க நீங்க. இதெல்லாம் வந்து கேவலமான அரசியல். இதெல்லாம் சமூக வலைத்தளத்துல வந்து அப்படியே இஷ்டத்துக்கு போட்டு விடுறது. இந்த மாதிரி இந்த மாதிரி அரசாங்கம் சரியில்லைங்க, மக்களை அழக்க வைக்கிறாங்க, அதை அழிக்கிறாங்க, இதை அழிக்கிறாங்க. இதெல்லாம் என்னது இது? சோசியல் மீடியால ஒரு போன் இருந்தா போதும், இஷ்டத்துக்கு என்ன வேணா நீங்க கிளப்பி விட்டுருவீங்க. இதை மக்களை நம்பிடுவாங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? தயவு செய்து பொதுமக்களே சிந்திங்க. கிளம்பாக்கத்துல வந்து உண்மையை உங்க மனசை தொட்டு சொல்லுங்க, அங்க வந்து பஸ் வர்றது இல்லையா? எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு இடமா மாறி இருக்கு. பஸ் எல்லாம் வந்துட்டு தான் இருக்கு. பன்னெண்டரைல இருந்து அன்னைக்கு நாலு மணி வரைக்கும் வராததுக்கு காரணம் இந்த காரணம் மட்டும்தான், வேற எதுவுமே இல்ல. அங்க இருக்கிற ஆட்களை நீங்க சிந்திங்க. இத்தனை நாட்கள் இல்லாத ஒரு இல்லை, யாருமே வந்து பிரச்சனை பண்ணல. ஆனா வந்து இன்னைக்கு மட்டும் பிரச்சனை பண்ண வேண்டிய காரணம் என்ன? இதுதான் விஷயம். பன்னெண்டுல இருந்து நாலு மணிக்கு இது இந்த ரீசனுக்காக தான். அதாவது அந்த டைம்ல வந்து பஸ்ஸுகள் தொடர்ந்து போச்சுன்னா ஏதாச்சும் விபத்துக்குள்ள ஆகலாம், ஏன்னா நள்ளிரவு. அதனாலதான் கொஞ்சம் வந்து ஒரு பஸ் ரெண்டு பஸ் விட வேண்டிய கட்டாயத்துல இருந்தாங்க. உங்க பொதுமக்கள் நலன் கருதி தான் நடந்துச்சு. ஆனா சிலர் வந்து இதெல்லாம் வந்து இது பேர் அரசியல் இல்லை, இதெல்லாம் வந்து இது கேவலம், அதாவது மலத்தை விட கேவலம் இதெல்லாம்.